இன்றைக்கு அஹ், இலங்கையிலே பேசுபொருளாக இருப்பது வைத்தியசாலை சம்பந்தமான விடயங்களாக இருக்கின்றது. ஆரம்ப காலங்களிலே அஹ், வைத்தியசாலைகளிலே வைத்தியர்கள், நர்சஸ், தாதியர்கள் எல்லாம் அஹ், நல்ல முறையிலே அர்ப்பணிப்போடு தங்களுடைய சேவைகளை அஹ், செய்து வந்தார்கள். எல்லாவற்றையும் அஹ், நாங்கள் வைத்தியசாலைகளிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. வைத்தியசாலைக்கு காய்ச்சல் என்று போனாலும் சரி, என்ன வருத்தங்கள் எங்களுக்கு இருக்குன்று சொல்லி போனாலும் சரி, அங்கே அவர்கள் ஆஹ், உடனே எங்களுக்கு மருந்து எழுதி அந்த மருந்துகளை உடனே அங்கே தந்து விடுவார்கள். ஆனால் இப்பொழுது காலம் ஆ, மாறிவிட்டது. ஆ, காலம் மாறிவிட்டது என்று சொல் என் நூறு வீதம் காலம் மாறிவிட்டது. ஏனென்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஆங்காங்கே அஹ், தனியார் வைத்தியசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு, பணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டு, அங்கே மக்கள் பணத்தை செலவழித்து போக வேண்டிய நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றார்கள். பணம் கொடுத்து மருத்துவம் பெறாதவர்கள் தற்கொலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பணம் கொடுத்து வைத்தியம் பெறாத ஏழைகள் இன்றைக்கு வீடுகளிலே இருந்து செத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வைத்தியசாலைகளிலே பார்க்கும்போது, வைத்தியசாலைக்கு போகும்போது பணம் படைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. ஏழைகள் போகும்போது அங்கே அவர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்படுவதில்லை. ஏழைகளுக்கு அஹ், சரியான மருந்துகள் கொடுக்கப்படுவதில்லை. இப்பத்தைய சுச்சுவேஷனில் நாங்கள் பார்க்கும்போது வைத்தியசாலைகளிலே, வைத்தியசாலைக்கண்டு காய்ச்சல் என்று போனாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது வருத்தங்கள் என்று போனாலும் சரி, அங்கே மருந்துகள் உடனே கொடுக்க மாட்டார்கள். பிளட் கூட டெஸ்ட் பண்ணுவதற்கு நாங்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு தான் போக வேணும். அங்கிருந்து துண்டு எழுதி கொடுத்து விடுறார்கள், தனியார் வைத்தியசாலைக்கு போய் பிளட் செக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. இன்னும் மருந்துகளையும் அவர்கள் எழுதி கொடுத்து விடுறார்கள். தனியார் வைத்தியசாலைகளிலே போய் பார்மசியிலே போய் வாங்கி கொள்ளுங்கள் மருந்துகளை மருந்துகள் என்று சொல்லி. இன்றைக்கு மருந்து வாங்க முடியாத ஏழைகள், கஷ்டப்பட்டவர்கள் இன்றைக்கு நோயினாலே வாடி இன்றைக்கு செத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வைத்தியசாலைகளிலே இந்த காலப்பகுதியிலே இப்பொழுது முந்தி வா முந்தி இருந்த வைத்தியர்களும் தாதியர்களும் அர்ப்பணிப்போடு ஒரு உயிர் பறி போகாமல் உயிரை எவ்வளவுத்துக்கு காப்பாற்ற முடியுமோ அவ்வளத்துக்கு ஆரம்ப காலங்களிலே காப்பாற்றி வந்தார்கள். அந்த காலங்களிலே மக்கள் வைத்தியர்களை கடவுள் என்று நினைத்தார்கள், கடவுள்கள் என்று நினைத்தார்கள். வைத்தியர்கிட்டே போனால் எல்லாம் சுகமடையும் என்ற அந்த மனநிலை அந்த காலத்தில் இருந்தது. எப்பொழுது தனியார் வைத்தியசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தனியார் வைத்தியசாலைகளுக்கு மக்கள் அனுப்பப்பட்டார்களோ காசுக்காக, இது வைத்தியர்கள் இன்றைக்கு உயிரோடே பணத்துக்காக விளையாடுகின்ற வைத்தியர்களாக மாறிவிட்டார்கள். உண்மையாக வைத்தியர்கள் சரியான உதய இதய சுத்தியோடு செயல்படுகிறார்கள் என்று கேட்டால் நூறு வீதம் இல்லை என்றுதான் மக்கள் சொல்லுகிறார்கள். இன்றைய வருகின்ற நியூஸுகள், வைத்தியசாலைகளில் நடக்கின்ற சம்பவங்களை பார்க்கும்போது கவனயீனமாக வைத்தியர்கள் நெக்லிஜன், மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று சொல்லுவார்கள். அவர்கள் ஒரு பேஷண்டை வந்து சரியாக பார்ப்பதில்லை. சரியாக பார்க்காமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்களிலே, அரச வைத்தியசாலைகளிலே சரியாக பார்க்காமல் அங்கே வருகின்ற பேஷண்ட் பேஷண்ட்ஸை சாகடிக்கின்றார்கள். மருந்துகளை கொடுத்து, தவறுதலான மருந்துகளை மருந்துகளை கொடுத்து சாகடிக்கின்றார்கள். இப்பொழுது இந்த அரச வைத்தியசாலைகளெல்லாம் மக்கள் போவதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், வைத்தியர்கள் அங்கே போகின்ற பேஷன்ஸை, நோயாளிகளை வேறு விதமான மருந்துகளை கொடுத்து, பிழையான மருந்துகளை கொடுத்து சாகடிக்கின்றார்கள். அது அதன் காரணமாக காசு இல்லாதவர் இன்றைக்கு வீடுகளிலே இன்றைக்கு தற்கொலை செய்கிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் இலங்கையிலே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் பார்க்க போனால் வைத்தியசாலையிலிருந்து தங்களோட மருந்தில்லை என்று சொல்லி தனியார் வைத்தியசாலைகளுக்கு அனுப்புகிறார்கள். லட்சக்கணக்காக ப பணங்களை கொடுத்து வைத்தியம் பெற வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வைத்தியர்கள் தங்களுடைய கடமைகளை வைத்தியசாலைகளிலே ஒழுங்காக செய்ய வேண்டும். சில வைத்தியர்கள் ஒழுங்காக செய்யாமல் கொள்ளாமலுக்கு வைத்தியசாலையிலேயும் சம்பளத்தை வாங்கி கொண்டு பிரைவேட்லேயும் சம்பளத்தை வாங்கு தங்களோட சொந்த சொந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலிலே தாங்கள் தங்களுக்கான காசுகள் எடுத்து அங்கேயும் உழைத்துக் கொள்கிறார்கள். எப்படி மக்களுடைய இரத்தத்திலே வாழ விரும்புகிறார்களோ அவ்வளத்துக்கு விதமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளுடைய அந்த உயிர் வந்து மதிக்கப்படாத நிலைக்கு இன்றைக்கு போய்விட்டது. இன்றைக்கு மக்களுடைய இறப்பு இன்றைக்கு ஒரு சாதாரணமாக போய்விட்டது. இன்னும் ஒரு பெரிய கேள்வி என்னவென்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலைகளிலே கவன இனமாக கொலை செய்யப்படுகின்ற நோயாளிகளுக்கு நீதி கிடைப்பதில்லை. இற்ற வரைக்கும் நான் சொல்லப்போனால் யாராவது ப்ரூவ் பண்ணி சொல்லட்டும் பார்ப்போம். இன்றைக்கு எந்த வைத்தியர் இன்றைக்கு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார், கவன இனமாக மருந்து கொடுத்து இந்த பேஷண்டை தவறுதலாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார் கவன இனம் மருந்து கொடுத்ததன் மூலமாக என்று சொல்லி எந்த வைத்தியர் யாராவது இன்றைக்கு சொல்லட்டும் பார்ப்போம், சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் இந்த பேஷண்டை கொலை செய்திருக்கிறார் என்று சொல்லி சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இற்ற வரைக்கும் ஒரு வைத்தியரையும் ஒரு தாதியர்களையும் தாதியர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு பார்க்க போனால் வைத்தியசாலையில் கனவு கன பேர் இன்றைக்கு நெக்லிஜென்ஸ், மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்ற பெயரிலே கன பேர் இன்றைக்கு கொல்லப்படுகிறாங்க. இன்றைக்கு எந்த கண் முன்னாலேயும் கன சம்பவங்கள் நடந்திருக்கின்றது, அப்படி கன விஷயங்கள் நடந்திருக்கின்றது வைத்தியசாலைகளிலே. கவன இன பிழைகளாலே கவன இனத்தாலே கன பேருடைய உயிர்கள் இன்றைக்கு பறிபோய் இருக்கின்றது. நான் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு வருகின்ற நியூஸுகள், இன்றைக்கு நடக்கின்ற வைத்தியசாலைகள் இடம்பெறுகின்ற கொலைகள் எல்லாமே நீங்கள் இலங்கை மக்கள், எங்களுடைய இலங்கை மக்கள், எங்களுடைய மக்கள் அறிவார்கள். அவைகளெல்லாம் உண்மைத்தன்மையானது. அவர்களுடைய நெக்லிஜென்ஸ் காலமாக நெக்லிஜென்ஸ்னாலே நடைபெறுகின்ற கொலைகள். இவைகளுக்கான தீர்ப்பு ஒரு வைத்தியரையாவது அல்லது ஒரு தாதியரையாவது இன்றைக்கு நீதிமன்றத்திலே கொண்டே நிறுத்தி இருக்கிறார்களா அல்லது சிறைச்சாலையிலே அடைத்திருக்கிறார்களா, இவரை கொலை செய்திருக்கிறார்கள்னு சொல்லி அந்த ஒரு இட்ட வரைக்குமே அதை பற்றியான ஒன்றுமே இன்றைக்கு நடைபெற இல்லை, ஒன்றுமே நடைபெறவில்லை. இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு வைத்தியசாலைகளிலே தாதியர்களும் சரி வைத்தியர்களும் சரி தாங்கள் எந்த மருந்தையாவது கொடுத்து யாரையாவது கொலை செய்யலாம், தங்களை சட்டம் ஒன்றும் ஒன்றும் சட்டம் சட்டத்தால் ஒன்றுமே செய்ய முடியாது, சட்டம் ஒன்றும் செய்ய முடியாது, சட்டத்தால் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற அந்த நிலைக்கு இன்றைக்கு வைத்தியர்களும் சரி தாதியர்களும் சரி இன்றைக்கு இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். பயம் இல்லாத ஒரு நிலைக்கு இன்றைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு ஒரு பேஷண்ட் தன்னுடைய மகனோ தன்னுடைய தாயோ தன்னுடைய தந்தையோ சகோதரனோ வைத்தியசாலையிலே கொல்லப்படும் போது, தவறுதலான மருந்தை கொடுத்து கொல்லப்படும் போது போய் கேள்வி கேட்கும் போது அவர்கள் மேலே பொய்க்குற்றங்களை சுமத்தி அவர்களை அவர்களை கொண்டு போய் சிறையிலே தள்ளுகிறார்கள். இதெல்லாம் அநியாயமான செயல்பாடு. அவர்களை அந்த அதிலே நின்று குற்றம் சுமத்துகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து என்னுடைய அப்பாவை கொலை செய்துட்டீங்க, என்னுடைய தந்தையை கொலை செய்துட்டீங்க, என்னுடைய சகோதரனை கொலை செய்துட்டீங்க என்று சொல்லி கேட்கும்போது அவர்களை கொண்டு போய் சிறையில் சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் வைத்தியசாலையிலே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் மூலமாக கொலை செய்யப்பட்ட பேஷண்ட்டுக்கு யார் அந்த வைத்தியர், யார் இந்த வைத்தியர் மருந்து கொடுத்தது, யார் அந்த தாதியர் நின்றது, யார் இதற்கு இதோடு நின்று செயல்பட்டது, அவர்களை கொண்டு போய் சட்டத்தின் முன் இட்ட வரைக்கும் நிறுத்தியதாக வரலாறு இல்லை. இன்றைக்கு அப்படி நிறுத்துவார்கள் என்று சொல்லி சொன்னால் தாதியர்களையும் இந்த குற்றம் செய்கிற மருத்துவர்களையும் நிச்சயமாக கொண்டு போய் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக வைத்தியசாலைகளிலே ஆரம்ப காலத்தில் இருந்தது போல அர்ப்பணிப்போடும் பயத்தோடும் தாதியர்களும் வைத்தியர்களும் பணிபுரிவார்கள். இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இப்படியான கொலைகள் அரங்கேற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கும். இப்படியான கொலைகள் தொடர்ச்சியாக அரங்கேற்றப்பட்டு கொண்டு அரங்கேற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கும். இதற்கான இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்றைக்கு டாக்டர்மார் டாக்டர்மார் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு மதிக்கிறார்கள் இல்லை? காரணம் அவர்கள் செய்கின்ற பிழைகள் அவர்கள் தெரியும். இன்றைக்கு நூறு வீதம் நம்பிக்கையற்று மக்கள் இன்றைக்கு வைத்தியசாலையும் சரி, தாதியர்கள் மார்களையும் சரி, வைத்தியசாலைகளும் சரி, நூறு விதமாக நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறார்கள். தங்களோட பிள்ளையை கொண்டு போனாலோ அல்லது தன்னுடைய சகோதரனை கொண்டு போனாலோ தாயை கொண்டு போனாலோ நிச்சயமாக இவர்கள் கொலை செய்வார்கள் என்ற அந்த பயம் ஒன்று அவர்களுக்கு இருக்கிறது இருக்கிறது. அப்படியான நிலைமை இன்றைக்கு மாறிப்போய் இருக்கின்றது. இன்றைக்கு வைத்தியசாலையே காசாக மாறிவிட்டது. காசை கொடுங்கள், நிச்சயமாக உயிரை காப்பாற்றுவார்கள். காசு இல்லாட்டி வைத்தியசாலையிலே உயிரை காப்பாற்ற மாட்டார்கள். அப்படியான நிலைமைக்கு இன்றைக்கு இலங்கையினுடைய வைத்தியசாலைகள் அனைத்தும் இன்றைக்கு தள்ளப்பட்டு போய் இருக்கிறது. என்ன காரணம்? இங்கே ஊழல் மோசடிகள், ஊழல் செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. இன்றைக்கு சந்திக்கு சந்தி, வீதிக்கு வீதி, ரோட்டுக்கு ரோட்டு, ஊருக்கு ஊரு தனியார் வைத்தியசாலைகள் ஓப்பன் பண்ணப்பட்டு இன்றைக்கு அவர் அவர்கள் இன்றைக்கு வியாபாரமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இலங்கையிலே சுதந்திரமாக ஃப்ரீயாக மருத்துவ வசதிகள் கொடுக்கப்பட்ட இந்த நாட்டிலே இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு காசு கொடுத்து மருந்தை வாங்குற நிலைக்கு இன்றைக்கு இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இது யாருடைய பிழையா இருக்கலாம்? இன்றைக்கு மக்கள் நல்ல நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார்கள், அவர்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இன்றைக்கு இதுதான் இன்றைக்கு நிலைமை. இன்றைக்கு ஒரு வைத்தியரை அல்ல ஒரு தாதியரை இன்றைக்கு சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்கள் செய்தது பிழை என்று சொல்லி நிரூபித்து சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்களுக்கான தகுந்த தண்டனை கொடுக்கப்படும் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக எல்லா வைத்தியசாலைகளிலும் சரியான செயல்பாடு நடக்கும். எல்லாரும் அர்ப்பணிப்போடு வருகின்ற நோயாளிகளை வடிவாக கவனித்து அவர்கள் அனுப்புவார்கள்.
அதுதான் நான் என்னுடைய ஆதங்கமும். இவ்வளவு காலமும் நான் மக்களுடைய குரல்களிலிருந்து, அவர்களுடைய அழுகுரலிருந்து கேள்விப்பட்ட சில கேள்விக்கணைகளை நான் உங்களிடம் கேட்கிறேன். ஏன் வைத்தியசாலைகளிலே கொலை செய்கின்ற, தவறுதலாக மருந்து கொடுத்து சாக கொள்ளுகின்ற, அல்லது அந்த இடத்திலே நின்று மருந்து கொடுத்து தவ கவலையினமாக கொலை செய்ய வைத்தியர்னாலே தாதியர்னாலே கொலை செய்யப்படுகின்ற அந்த நோயாளிகளுக்கு இன்னும் நீதி கிடைக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் அப்படி செயல்பட்ட அந்த வைத்தியர்களையும் தாதியர்களையும் இற்ற வரைக்கும் சட்டமன்றத்திலேயோ அல்லது நீதிமன்றத்திலேயோ அல்லது இன்றைக்கு சிறைச்சாலைகளிலோ அவைகள் அவர்கள் இன்றைக்கு அடைக்கப்படாமல் இருக்கிறார்கள். நான் ஒரு இன்னும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். வைத்தியசாலைகளிலே வார பேஷன்ஸை இவர்கள் தவறுதலான மருந்தை கொடுத்து தவறுதலான மருந்தின் மூலமாக சாக கொல்ல முடியுமா? அப்படி சாக கொல்ல முடியும் என்கிற சட்டம் வைத்தியசாலைகளில் இருக்கிறதா இருக்கிறதா? அல்லது அப்படி அவர்கள் சாக கொல்லப்படும் போது சட்டத்திற்கு இடம் இல்லையா வைத்தியசாலைகளிலே? ஓ, நாட்டு இலங்கை அரசாங்க அரசாங்கத்தினுடைய சட்டத்திற்கு இது அப்பாற்பட்டதா? ஸோ இதை பார்க்கும்போது அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. உண்மையான சட்டம் செயல்படுமானால் இப்படியானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி சரியான தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட வேணும். இப்படி வழங்கப்படும் ஆயின் இப்படியான நெக்லிஜென்ஸ் கொலைகளை நிச்சயமாக நிறுத்த முடியும். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நிச்சயமா இதற்கான முடிவு அரசாங்கமும் அதற்கு பொறுப்பானவர்களும் சரியான முடிவை எடுப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் சரியான நிலைமை உருவாகும். அந்த விதத்துல வைத்தியர் அர்ச்சனா அவர்கள் சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு அவர் மூலமா தான் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு விழிப்படைந்து போய் இருக்கிறாங்க. இன்றைக்கு நடக்கிற ஊழல் பிரச்சனைகள், இன்றைக்கு நடக்கிற வைத்தியசாலையில் நடக்கின்ற குளறுபடிகள், வைத்தியசாலைகளிலே நெக்லிஜென்ஸாக கொலை செய்யப்படுகின்ற அவர்களுடைய அந்த நிலைமைகள், இன்றைக்கு அழுது கொண்டு இருக்கின்ற பெற்றோர், பிள்ளைகள், தாய் தந்தையர், சகோதரங்கள், இவர்களெல்லாம் இன்றைக்கு இவர்களுடைய குரல் இன்றைக்கு இதுதான், இன்றைக்கு குரலாகத்தான் நின்று அர்ச்சனா இன்றைக்கு செயல்பட்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் எடுத்த முயற்சி நல்ல முயற்சி. இப்பொழுது மக்கள் இன்றைக்கு நல்லா விழிப்படைந்து விட்டார்கள். இனிமேல் நான் நினைக்கிறேன் இதுக்கு சரியான முடிவை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டவர்களும் சரியான தண்டனையையும் சரியான இதையும் கொடுப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் எல்லா வைத்தியசாலைகளிலும் சரியா வேலை, சரியான அர்ப்பணிப்போடு வேலை நடக்கும். இன்னும் தனியார் வைத்தியசாலைகள் தனியார் வைத்தியசாலைகள் தே தேவையில்லை. இப்படியெல்லாம் நடக்கும்போது தனியார் வைத்தியசாலை ஏன், என்னத்துக்கு தேவையில்லை. ஒழுங்கா அரச வைத்தியசாலைகளிலே அர்ப்பணிப்போடு சேவை நடக்குமாயினும் தனியார் வைத்தியசாலைகளுக்கு மக்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்ப காலங்கள் அப்படி மக்கள் தனியார் வைத்தியசாலை போக இல்லை, நல்லா தான் இருந்தாங்க எல்லாரும். அதுபோலத்தான் இன்றைக்கு கல்வியிலும் கணக்க செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலங்களில் கல்விகளிலே நல்லா பாடசாலைகளிலே ஆசிரியர் நல்லா படிப்பிச்சு வந்தாங்க. ஆனால் டியூஷன் ஒன்று வந்தது, தனியார் பள்ளிக்கூடமா தனியார் டியூஷன்ஸ் ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு எல்லாமே மாறிப்போச்சு. இன்றைக்கு பணம் படைத்தவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஏழைகள் இன்றைக்கு துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கான முடிவை விரைந்து நல்லுள்ளம் கொண்ட அதிகாரிகள், உண்மையோடு செயல்படுகின்ற அதிகாரிகள், உண்மைக்கு குரல் கொடுக்கின்ற அதிகாரிகள் இந்த விஷயத்திலே குரல் கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.